Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. தமிழக அரசினுடைய, அதாவது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அட்மிஷனுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டுட்ருக்காங்க T N G S A dot in website மூலமாக. ஸோ கவுன்சிலிங் போகிறப்போ வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நாளாக நம்ம சேனலில் கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் வேறு வேறு வீடியோ கொடுத்துட்டே இருந்ததுனால கொடுக்க முடியல. ஸோ அந்த பாயிண்ட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவுன்சிலிங் போகும்போது கொண்டு செல்ல வேண்டிய சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்கள் என்னென்ன. ஸோ இந்த டாபிக் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிள இதுக்கு முன்னாடி நான் கொடுத்த ஒரு வீடியோவில் சொன்ன விஷயத்துக்கு ஒரு சின்ன கரெக்ஷன் நான் சொல்லிடுறேன். எப்போவுமே இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஃபோர் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான அட்மிஷனுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் தான் போட வேண்டி இருந்தது கொரோனா லாக்டவுன் பீரியடில் இருந்து. அது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜுக்கு அதாவது அதர் கேண்டிடேட்ஸுக்கு வந்து ஐம்பது ரூபா அப்படின்னா இன்னொரு காலேஜுக்கு போட்டால் இன்னொரு ஐம்பது, இப்படி ஆட் ஆகிட்டே தான் வரும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே. ஓகேவா? அதே மாதிரி எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து டூ ருபீஸ்னால் அதே தான் வந்து ஒவ்வொரு காலேஜுக்கும் ஆட் ஆகிட்டே வரும். ஸோ இப்படி இருந்தது, இந்த வருஷம் மாறி இருக்குது. இதை வந்து இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கமெண்ட்ல சொல்லியிருந்தார், பார்த்துட்டு அவர் அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா இந்த வருஷம் வந்து நான் உள்ளே போக முடியல. ஏன்னா இப்போ முதல்ல எல்லாம் அப்ளிகேஷன் அந்த அப்ளிகேஷன் போர்ட்டலுக்குள்ளே உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டதுனால நம்ம ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபுல் டீட்டெயில், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் டீட்டெயிலேருந்து எல்லா டீட்டெயிலுமே வந்து மார்க் ஷீட்டு, இமிஸ் நம்பர் எல்லாமே இருந்தால் தான் நம்ம வந்து டெமோ உள்ளே போய் எல்லா ஆப்ஷன்ஸுமே சர்டிஃபிகேட், அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற வரைக்கும், ஃபீஸ் கட்டுறதுலேருந்து சப்மிட் பண்ணுற வரைக்கும் நம்ம பார்த்து சொல்ல முடிஞ்சுது இது போன வருஷம் வரைக்கும். அதனால் அதில் ஃபுல்லாக கிளியராக அதை இருந்தது. இந்த வருஷம் அப்படி இல்லை. அதனால் இமிஸ் நம்பர்லேருந்து எல்லாமே கரெக்டாக கொடுத்தாதான் நான் உள்ளேயே போக முடியும். அதனால் வந்து அதே கான்செப்ட் இருக்குன்னு சொல்லி ஒரு காலேஜுக்கு ஐம்பது ரூபா அப்படின்னா மற்ற கேண்டிடேட் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு தவிர மற்ற கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒவ்வொரு காலேஜுக்கு ஐம்பது ரூபா ஆட் ஆகுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எத்தனை காலேஜ் போட்டாலும் அதே ஐம்பது ரூபா தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அப்படி இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜில், கவர்மெண்ட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஹெல்பிங் சென்டர் இருக்குது, அங்கே கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அந்த கரெக்ஷன்ஸ் நான் இதில் மென்ஷன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நாம் வந்து கவுன்சிலிங் போகிறப்ப என்ன சர்டிஃபிகேட்ஸும் டாக்குமெண்ட்ஸும் கொண்டு போகணும் அப்படின்னா மொத்தம் டுவெல் ப்ளஸ் ஒன்றுன்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? டுவெல் ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதில் பத்து. ஸோ அந்த ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் டூ சொல்கிறேன், லெவன் ப்ளஸ் டூ அப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அப்போ அதை பதினோரு பாயிண்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ. எதுக்கு சார் ப்ளஸ் டூனா, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க அட்மிஷனுக்கு, அதனால ப்ளஸ் டூன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னா டென்த்து மார்க் ஷீட்டு கொண்டு போயிடுங்க, ஒரிஜினல் அண்டு ஜெராக்ஸ். நான் முதலே சொல்லியிருக்கேன், ஜெராக்ஸ் வந்து மினிமம் நாலு காப்பியாவது கொண்டு போங்க, நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. சில டைமில் வந்து டென்த்துக்கு சில காலேஜில் கேட்காம கூட இருக்கலாம். ஆனால் நிறைய காலேஜில் டென்த்து மார்க் ஷீட் கேட்பாங்க டேட் ஆஃப் பர்த் வெரிஃபை பண்ணுறதுக்கு. அடுத்து ரெண்டாவது வந்து eleventh mark sheet. Eleventh mark sheet ஒரிஜினலும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிருங்க. ஜெராக்ஸ்ல எல்லாமே அட்டஸ்டேஷன் வாங்கியிருக்கணும். உங்கள் ஸ்கூல் ஹெச்எம்ட்டு அட்டஸ்டேஷன் வாங்கி சீல் வச்சிருக்கணும். அவர் கிரீனில் சைன் பண்ணியிருப்பாரு, ஸ்கூல் சீல் வச்சிருப்பாரு, தலைமை ஆசிரியர் அல்லது முதல்வர் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா twelfth mark sheet. Twelfth mark sheet original யாருக்கும் இன்னும் கொடுக்கல. ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் வாங்கியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த ப்ரொவிஷன் டுவெல்த்து ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டினுடைய ஜெராக்ஸும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்லேயே ஹெச்எம் வந்து ஒரு கிரீனிங்கில் சைன் பண்ணி சீல் வச்சு கொடுத்துருப்பாரு. அதை பண்ணதுக்கப்புறம் அதனுடைய ஜெராக்ஸும் போட்டுட்டு அதையும் எடுத்துக்கோங்க. அது வந்து டுவெல்த்து மார்க் ஷீட்டினுடைய ஜெராக்ஸ் வந்து ஒரு நாலு அஞ்சு காப்பி மேலே கொண்டு போங்க. ஒரு காலேஜ் கவுன்சிலிங் போனாவே கொண்டு போங்க. எவ்வளோ பேர் கேட்குறாங்களோ, எத்தனை காப்பி கேட்குறாங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். சப்போஸ் அட்மிஷன் வந்து நெகட்டிவாக நினைக்க வேண்டியதில்லை, இருந்தாலும் ரியாலிட்டி சொல்லணும். சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா அந்த எல்லாமே ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. அடுத்தது வந்து நாலாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சிசின்னு சொல்லுவோம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் முக்கியம் கண்டிப்பாக. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லேயே உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவாங்க. கவுன்சிலிங் ஹால் வரைக்கும் உங்களுக்கு அனுப்ப மாட்டாங்க. அதனால வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறம் டிசி, ஸ்கூலில் டிசி வாங்கிட்டீங்க இல்லையா, அந்த டிசியினுடைய ஒரிஜினல் ஜெராக்ஸ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் ஒரிஜினல் ஜெராக்ஸ். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு ஒரிஜினல் ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஆதார் கார்டு இப்போ தேவையில்லைனாலும் காலேஜில் சேர்ந்து அட்மிஷன் வாங்கி உள்ளே போனதுக்கப்புறம் கேட்பாங்க. இப்போவே ஒரு காப்பி நிறைய காலேஜஸ்ல கேட்குறாங்க. திரும்ப உங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு இருக்கணுங்கிற ஒரு க இதுக்காக இப்போவே வாங்குறாங்க. அதையும் கொண்டு போயிடுங்க. உங்கள் ஆதார் கார்டு இது. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ, உங்கள் ஃபோட்டோ வந்து எட்டு copy passport size colour photo எட்டு காப்பி எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, நான் ஏற்கனவே எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன், அதையும் கொண்டு போயிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வந்து பொனஃபைடு சர்டிஃபிகேட். பொனஃபைடு சர்டிஃபிகேட்டு நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து லாஸ்ட் இயர் எவ்வளோ பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் இந்த ஸ்கூல் தான் படித்தான் அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் ஸ்கூலில் ஹெச்எம்லேருந்து வாங்கிருங்க. வாங்காமல் இருந்தால் பின்னாடி வாங்க வேண்டியதாக இருக்குது. அந்த பர்சன்டேஜ் ஆஃப் அட்டண்டன்ஸ் டுவெல்த்தில் எவ்வளோ வாங்கியிருக்கீங்கிறதுக்கு இப்போயும் வாங்கியிருந்தா வெல் அண்ட் குட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அதே பாயிண்ட்ல பொனஃபைட் சர்டிஃபிகேட் இல்லைன்னா இன்கம், அது இல்லைனாலும் பரவாயில்ல, பின்னாடி கூட வாங்கிக்கலாம். இன்கம் சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட்டும் அதே மாதிரி தான். பொனஃபைட் சர்டிஃபிகேட் பர்சன்டேஜ் எவ்வளோ அட்டண்டன்ஸ் போன வருஷம் இருந்ததுங்கிறதும், இன்கம் சர்டிஃபிகேட் அப்பாவுடைய இன்கமும் அது எதுக்காக அப்படின்னா நான் ஸ்காலர்ஷிப், இந்த ரெண்டுமே ஸ்காலர்ஷிப் பர்பஸ் தான். இன்கம் சர்டிஃபிகேட் இல்லைன்னா இப்போ அப்ளை பண்ணி வச்சிருங்க, அட்மிஷனுக்கு அப்புறம் கேட்பாங்க, கொடுத்துக்கலாம். நைன்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸு. உங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதுலேயே சொல்லியிருப்பாங்க. கால் இப்போ ஃபோன் பண்ணி சொன்னாலும் அதுலேயே சொல்லியிருப்பாங்க எவ்வளோ ஃபீஸ் எடுத்துகிட்டு வாங்க. அப்போ ஃபீஸ் எடுத்துகிட்டு போகிறதுனால நமக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகிறது கிடையாது. ஃபீஸ் எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க. ஃபீஸ் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம். ஓகேவா? அதனால எவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் கண்டிப்பாக பணமாக எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே போய் கிடைச்சா நான் பணம் கொண்டு வரலான் இருந்தேன், இல்லை இப்போ போய் ஏடிஎம்ல போய் எடுத்துகிட்டு வரேன், இல்லை அப்பா கொண்டு வருவார், இப்படியெல்லாம் சாக்கு சொல்ல வேண்டாம். எவ்வளோ ஃபீஸுன்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து மூணுலேருந்து நாலு வரைக்கும் வச்சுக்கோங்க. நாலாயிரமெல்லாம் வராது. ஃபர்ஸ்ட் இயர் ஃபீஸு டோட்டலாக வாங்கிடுவாங்க. ஃபர்ஸ்ட் இயர் ஃபீஸ் மொத்தமே ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி இரநூறுக்குள்ள தான் இருக்கும். அதனால கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அமௌண்ட்டை அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. என்னைக்கு கவுன்சிலிங் சொல்கிறாங்களோ அது முத நாளே பணம் அரேஞ்ச் பண்ணிட்டு கொண்டு போயிடுங்க. நீங்கள் வச்சுக்கோங்க பாக்கெட்டில் பத்திரமா. ஓகேவா? அது ஒன்று. அடுத்து பத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணீங்க இல்லையா, அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட சொல்லி கூட நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் வந்து ரெண்டு காப்பி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஒன்று அவங்க வாங்கிடுவாங்க, இன்னொன்று உங்கள் கையில் இருக்கட்டும். ஏதாவது டவுட் வந்துன்னா நீங்கள் அதில் பார்த்து அந்த தகவலை சொல்லலாம். ஓகேவா? அடுத்து பத்தாச்சு. அடுத்து பதினொன்று வந்து வந்து பேனா. இது ஆவணம்னு மாதிரி எதில் சொல்றது, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். பேனா எடுத்துக்கோங்க. ஓகே, ரெண்டு பேனா எடுத்துக்கோங்க. ப்ளூ இங்க் பென் ஒன்று, பிளாக் பிளாக் ரீஃபில் ஒன்று, அப்புறம் வந்து ப்ளூ ரீஃபில் பென் ஒன்று. ரெண்டு பேனா எடுத்துக்கோங்க. அங்கே போய் பேனாலாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. அவங்க ரெண்டு மூணு ஃபார்ம் கொடுப்பாங்க ஒவ்வொரு காலேஜ்லையும், அதையும் நீங்கள் ஃபில்அப் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ பேனாவுக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அங்கே உட்காந்துருக்கிறப்ப டென்ஷன் ஆகிடும், உங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். அங்கே இருக்கிற ஸ்டாஃபுக்கு ஒன்றும் டென்ஷன் ஆகாது, சீக்கிரம் ஃபில்அப் பண்ணுப்பான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் பேனா இல்லாமல் நீங்கள் அங்கங்கே அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு ஏன்னா எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு அங்கேயே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. காலேஜ்லேயே ரெண்டு மூணு ஃபார்ம் தருவாங்க. அப்புறம் வேற எப்போ கையெழுத்து போடுறது எல்லாத்துக்குமே பேனா யூஸ் ஆகும். ரெண்டு பேனா எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ பதினோரு பாயிண்ட் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ப்ளஸ் ரெண்டு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஒன்று ப்ளஸ் ஒன்று என்ன அப்படின்னா பேரண்ட்ஸ். ஸோ அப்பாவோ அம்மாவோ யார் யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு போங்க. சில பேர் வேண்டான்னு சொல்லிடுவாங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கவுன்சிலிங் நடக்கிற இடத்துக்கு அலோவ் பண்ணலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அலோவ் பண்ணாமல் தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் போன பேரண்ட்ஸ் எல்லாம் எங்கேயாவது வெயிட் பண்ண சொல்லுவாங்க. கிரவுண்டில் வெயிட் பண்ண சொல்லுவாங்க, அல்லது தனியாக ஒரு ஹால் கொடுத்து அதில் வெயிட் பண்ண சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். ஏன்னா ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் பேரண்ட்ஸ் கூட வந்திருந்தா அவங்களோட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு போங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு, இது இது எல்லாமே முக்கியம். அதோட இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா கான்ஃபிடன்ஸ். உங்களோட கொண்ட கொண்டு போக வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன, நம்பிக்கை. நம்பிக்கையோட போங்க. இத்தனையும் வேணும் கண்டிப்பா. பிசிக்கலான இது எல்லாமே பிசிக்கல், நமக்கு சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் இதெல்லாம் வந்து கண்ணில் பார்க்கக்கூடிய விஷயங்கள், பிசிக்கல் சர்டிஃபிகேட்ஸ், பிசிக்கல் டாக்குமெண்ட்ஸ். அது இல்லாம மனம் ரீதியாக மனசுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் அதோட நீங்க போகணும், அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கையோட போங்க. ஒரு கவுன்சிலிங் வர சொல்லி உங்க கூப்பிட்டாங்கன்னா ரேங்க் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஓகே, அப்போ கண்டிப்பா போனா நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்காட்டி என்ன பண்றது, இப்படி வந்து பாசிட்டிவா நினை அதான் நெகட்டிவா நினைக்காம பாசிட்டிவா கிடைச்சிரும். நம்பிக்கையோட கிடை கிடைக்கலன்னா அப்புறம் பாத்துக்கலாம், கண்டிப்பா என்னோட மார்க்குக்கு இந்த காலேஜில் நான் சூஸ் பண்ணியிருக்கேன், கண்டிப்பா கிடைக்குங்கிற நம்பிக்கையோட போங்க. அந்த நம்பிக்கை கண்டிப்பா வந்து ஃபுல்ஃபில் ஆகும், உங்க நம்பிக்கை வந்து நிறைவேறும். அப்படி கிடைக்கலன்னா you don't worry at all, வேற காலேஜ் போட்டிருப்பீங்க, அது கிடைக்கும், பார்த்துக்கலாம். ஓகேவா? அதனால அது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக வெக்ஸ் ஆக வேண்டியதில்லை. அதுல அது கிடைக்காதுங்கிற அவநம்பிக்கையிலே நீங்க போக வேண்டிய அவசியமும் இல்லை. நம்பிக்கையோட போங்க. ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். இன்னும் வீடியோஸ் வந்து ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகேவா? டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல நீங்க மென்ஷன் பண்ணுங்க.